அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் Thirumavalavan அவர்கள் தற்போது லண்டனில் பயணம் செய்திருக்கிறார். அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு அரசியல் பாடம் எடுப்பதற்காக அவர் லண்டன் சென்றுள்ளார். ஆனா அண்ணன் லண்டன்ல இருந்தாலும் இங்க தமிழ்நாட்டுல அவருடைய பேச்சும் அவருக்கு எச்சரிக்கை விடுறோம், கடைசி எச்சரிக்கை விடுறோம் அப்படின்னு சொல்லி இந்த Namthamilar கட்சியினுடைய தற்குறி ஆமை குஞ்சுகள் பல, அதுவும் முக்கியமான தலைன்னு சொல்லலாம். அதாவது Namthamilar கட்சியில இருப்பான் இல்லையா ஒரு நாலஞ்சு பேர் தலைமை பொறுப்புல Seeman உக்கு அடுத்தபடியாக இவனுங்க பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இதற்கான பதில சொல்றதுக்கு முன்னாடி Namthamilar கட்சியினுடைய இந்த Seeman உக்கு Seeman வாயிலேயே சீமானே பதில் சொல்ற மாதிரி ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருக்கு. அதாவது Namthamilar கட்சியினுடைய Seeman ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் அதாவது அரசியல் பயில்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளுக்கு அரசியல் பதில் சொல்லிட்டு இருந்தார். அந்த இடத்துல பெரியாரை குறித்து கேட்கும் போது Periyar ஒரு போராளியா தலைவரா அப்படின்னு கேட்கும்போது Seeman அவனுடைய வாயால் சொன்னது, மரியாதை இல்லாம தான் நமக்கு பேச தோணுது. ஏன்னு கேட்டா நீ என்ன மரியாதை கொடுக்குறியோ அதுதான் உனக்கு திருப்பி கொடுக்கப்படும், இதுதான் உலக நியதி. பெரியாரை குறித்து பேசும்போது Seeman சொல்றாரு, அதாவது Periyar ஒரு தலைவரா, அவர் என்ன இந்த சமூகத்துக்காக போராடினாரா, அவர் ஒரு பெண்ணியவாதியா, பெண்ணியத்துக்காக என்ன பேசினார்? நான் ஒரு உதாரணம் சொல்றேன். அதாவது என்னுடைய மனைவி எனக்கு தெரியாமல் இன்னொருவரோடு பிடித்து உறவு வைத்துக் கொண்டால் அது சரின்னு இந்த Periyar சொல்றார், இது சரியா? இந்த Periyar சொன்ன கருத்து பெண்ணிய உரிமை பேசுதா அப்படின்னு Seeman சொல்றார். இந்த தற்கூரி முட்டாப்பைய Seeman உக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். Periyar பெண்ணியம் பேசும்போது ஆண்களுக்கான பாதுகாப்பையும் அதில் அவர் உள்ளடக்கித்தான் பேசியிருக்கிறார் சில விஷயங்களில். அதாவது ஒரு பெண்ணுக்கு பிடிச்சிருந்தா யாரோடு வேண்டுமானாலும் பழகலாம், அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது, அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்க கூடாது, ஆணுக்கு எப்படி எல்லா சுதந்திரம் இருக்கிறதோ அதே போல பெண்ணுக்கும் வேண்டும் அப்படின்னு பெண்ணுரிமையை அவர் பேசினார். ராஜா, அந்த அடிப்படையில தான் உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு உன்னை காப்பாற்றி விட்டு இருக்கு. அதாவது Seeman வந்து விஜயலட்சுமியும் Seeman உம் இந்த வழக்கில் இருவரும் மெச்சூர்டானவங்க, விவரம் தெரிந்தவர்கள், சுய விருப்பத்தோடு தான் நீங்க எல்லாமே பண்ணி இருக்கிறீங்க. ஆக இந்த வழக்கை எடுத்துக்கொள்ள முடியாது. Seeman சில தவறுகளை செய்திருக்கிறார், அதற்காக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்டா இந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்றோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக Seeman ஐ காப்பாற்றியதும் தந்தை Periyar தான். தந்தை Periyar அன்றைக்கு பேசியது நூறு ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதியரசர்களால் அது நியாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் விரும்பி உறவு வைத்துக் கொண்டால் அந்த ஆணை எதிர்காலத்தில் எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை வைத்து மிரட்டக்கூடாது அப்படி என்பதை ஒரு அடிக்கோடிட்டு அவர்கள் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இந்த Seeman ஐயும் காப்பாற்றி இருப்பது தந்தை Periyar தான். தந்தை பெரியாரை இவை எவ்வளவுதான் படித்து பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். Periyar பெண்ணியத்தை பேசும்போது ஆண்களுக்கான உரிமையும் அவர் சேர்த்துதான் பேசியிருக்கிறார். இந்த முட்டா பைய Seeman உக்கு புரியுமா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது Seeman சொன்னது. அதை அப்படியே நம்ம இதோட பொருத்தி பார்த்தா தந்தை Periyar எவ்வளவு பெரிய சிந்தனைவாதி, முற்போக்குவாதி, அவர் என்ன அளவுக்கு சிந்தித்து இருக்கிறார். இன்றைக்கு அது வந்து சட்டமா மாறப்போகுது. இந்த Seeman ஆல பல பேருக்கு அந்த விஷயம் வெளியில வந்து தெரியவும் வந்திருக்கு.
Seeman ஈரோட்ல பெரியாரை தொட்டால், பெரியாரை மரியாதை குறைவாக பேசினால், இழிவுபடுத்தினால் நம்ம டெபாசிட் ஆசி வாங்கிடலாம் அப்படின்னு போய் எவ்வளவோ மண்டி போட்டு முட்டி போட்டு பெரியாரை எவ்வளவு உருவி பார்த்தோம், கடைசியில டெபாசிட் கூட நக்கிக்கின்னு போச்சு. இது Namthamilar கட்சியினுடைய அடுத்த பிசுறு. காளியம்மாளுக்கு அடுத்ததாக அந்த இடத்தில் வந்து அந்த இடத்தை பிடிச்சிடலான்னு மிகப்பெரிய கனவுல மிதந்து கொண்டிருக்கிற இந்த கார்த்திகாவுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. தொண்டை பெருசா இருக்குதுன்றதுக்காக கத்தி கத்தி போய் பேசக்கூடாது. ஏமா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? இருக்காது, வாய்ப்பு இல்லை. நீ இருக்கிறது Namthamilar கட்சியில, உன்னுடைய கொள்கை ஆர் எஸ் எஸ் கோமிய கொள்கை, உனக்கு என்ன அறிவு இருக்க போகுது? சீமானை பத்தி எல்லா விடயமும் அன்றைய அன்றைய செய்தித்தாள்ல வருது, யூடியூப்ல வருது, பேஸ்புக்ல வருது. சீமானே பல நேரங்கள்ல உளறி கொட்டிடுறாப்புல. ஆனாலும் சீமானை பிடிச்சுக்கிட்டு தொங்குறீங்கன்னா நீங்கெல்லாம் திரள்நிதிக்காக அங்கே கூடியிருக்கிற கூட்டம். உங்களுக்கான கொள்கை ஒரே கொள்கை தான், கிடைச்ச வரைக்கும் சுருட்டிக்கிட்டு போறது. ஆக சீமானை வைத்து பிழைப்பு நடத்த நீ பெரியாரை வந்து செருப்பால் அடிப்பேன்னு சொன்னா உனக்கு எத்தனை செருப்படி திருப்பி வரும்ன்றத நீயே கணக்கு பண்ணி பார்த்துக்கோ. ஏன்னா தந்தை Periyar இந்த மானமிகு தமிழ்நாட்டு சுயமரியாதையை, பகுத்தறிவை, பெண்ணுரிமையை, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான அந்த உரிமையை பேசியவர் தந்தை Periyar. கடவுளை அவர் எதிர்த்ததற்கான ஒரே காரணம் கடவுளின் பேரால், அந்த மனு தர்மத்தின் பேரால், சாதியின் பேரால் ஒடுக்கப்பட்ட மக்களை, பட்டியலின மக்களை இந்த சமூகம் வஞ்சிக்கிறது, அவர்களுக்கான விடுதலை வேண்டும். அந்த கோயிலை கட்டுவது அவர்கள், அந்த சிலையை செய்வது அவர்கள். அந்த சிலைக்கு அந்த தண்ணியை ஊத்தின உடனே அவங்க கட்டினவன் சிலையை செஞ்சவன் எல்லாம் கோயிலை விட்டு வெளியில வந்துடணும். நோவாம நோம்பு குண்ட பாப்பா உள்ள போயிட்டு தட்டை வச்சுக்கிட்டு வசூல் பண்ணணுமா? இது என்ன நியதி? இவர்களும் உள்ளே போய் கடவுளை கும்பிட வேண்டும், கடவுளை கும்பிட வேண்டும் என்று சொன்னவர் தந்தை Periyar. இதெல்லாம் புரியாம தெரியாம தற்கொலை கூட்டம் பெரியாருடைய சொத்துக்களை எல்லாவற்றையும் அரசுடைமையாக்க வேண்டும் கார்த்திகா. அப்படி ஆக்குனீங்கன்னா நாங்க தந்தை பெரியாரை ஏற்றுக்கொள்கிறோம், இல்லைன்னா தந்தை பெரியாரை நாங்க இப்படி செருப்பாலே அடிப்போம். உன்னை எந்தெந்த இடத்துல எவ்வளவு பேர் செருப்பால் அடிக்க போறாங்கன்னு இனிமே நீ பார்க்க தான் போற. தந்தை பெரியாரை தொட்டால் நீ கெட்ட. இன்றைக்கு தந்தை பெரியாரை விமர்சனம் செய்கிற இந்த நாதாரி தற்குறி கூட்டம் நாளை புரட்சியாளர் Ambethkar ஐ தொடும். நான் தொடர்ச்சியாக இதை பதிவு செய்து கொண்டே இருக்கிறேன். அதாவது இந்த கார்த்திகாவுக்கு இப்பயாச்சு அதெல்லாம் புரியாது. ஆனா கார்த்திகாவை அம்பலப்படுத்த வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். பெரியாரை, Periyar மண்ணை எவனாலும் எந்த காலத்திலும் ஒன்றும் புடுங்க முடியாது. அது தெரிஞ்சும் ஆர் எஸ் எஸ்க்கு கோமியம் குடிச்சிட்டு மண்டையில சாணியை வச்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளவு மாரடித்தாலும் தமிழ்நாட்டில் உங்கள் பருப்பு வேகாது அப்படி என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்கிறோம். இந்த கேப்ல அண்ணன் திருமாவை இவர்கள் வந்து கட்டம் கட்ட பாக்குறது, டேய் அது வந்து கடல் அலை, நீங்க எப்படி பண்ணாலும் அதை தடுக்க முடியாது. அண்ணன் திருமா ஒரு தடவை அழகா சொல்லியிருப்பாங்க. என்ன ஒரு விஷயம்னா, நீ துப்பாக்கியால் ஒருவனை சுட்டுவிட்டால் அவனை எளிதில் வீழ்த்தி விடலாம். ஏன்னா அந்த துப்பாக்கி குண்டு நேரடியாக அவன் நெஞ்சுக்குள் பாய்ந்து அவன் உயிரை எடுத்துவிடும். ஆனால் நீ வார்த்தைகளால் ஒருவனை காயப்படுத்தினால் அது அவனை காயப்படுத்துகிறதோ இல்லையோ, ஆனால் அந்த வார்த்தைகள் எல்லாம் ஒன்றாக ஒரு நாள் சேர்ந்து உன்னை இல்லாமல் செய்துவிடும் அப்படின்னு ரொம்ப அழகா தெளிவா அரசியல் புரிதலோடு அவர் சொல்லியிருப்பார். விமர்சனம் என்பது நியாயமாகவும் நேர்த்தியாகவும் ரொம்ப கண்ணியமாகவும் இருக்கணும். இங்க இங்க பாகம் பிரிச்சு வச்சிருக்கானுங்க Periyar கார்த்திகாவுக்கு, Vijay Seeman க்கு.
Vijay ஆரம்ப கட்டத்தில் அரசியலுக்கு வரும்போது எவ்வளவோ உருட்டு உருட்டுன Seeman, என் தம்பி Vijay, என் தம்பிக்காக நான் நிற்பேன், என் தம்பிக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு. இன்னைக்கு பெரியாரும் தமிழ் தேசியமும் ஒண்ணு, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு சொன்ன உடனே நம்ம அடி வயிற்றுல ஒரு ஜான் சோத்துக்கே கையை வச்சுட்டானே, நம்ம வேற வழியே இல்லை, Vijay யை நம்ம எதிர்த்துதான் ஆகணும். எதிர்க்கிறது நாகரிகமாக அரசியல் ரீதியாக எதிர்ங்க. Vijay க்கு வந்து அரசியல் வந்து புரிதல் இல்ல, ஒரு தெளிவு இல்ல, அவருக்கு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் இல்ல. அதாவது இப்போ நடந்த இந்த திருச்சி மக்களை சந்திக்கிற அந்த பொதுக்கூட்டத்துல கூட, தெருமுனை பிரச்சாரத்தில் கூட அவருக்கு வந்து ஒரு ஒரு அந்த டிசிப்ளின் இல்ல, கட்சி தொண்டர்களை வந்து அவர் வந்து இன்னும் அரசியல் படுத்தல. இப்படி இருக்கிற குறைகளை சொல்லுங்க. அவர் வேண்டுமென்றே வந்து அதாவது தன்னால் இயலாததை டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாத விஷயத்தை ஏர்போர்ட்ல இருந்து ஏழு கிலோமீட்டர் போய் சேர்றது கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஆளுகிற அரசை குறை சொல்றது, இந்த இயலாமையை வந்து அடுத்தவங்க மேல பழிய போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் Vijay செய்கிற அந்த குறைகளை சுட்டி காட்டினா பரவாயில்ல. ஆனா Vijay வீணா வாண்டடா வம்புக்கு எப்பப்பாரு இழுத்துக்கிட்டே இருக்கிறது எதுக்கு தெரியுமா? Namthamilar டெபாசிட் போனது ஒரு காலம் போக இருக்கிற கொஞ்ச நஞ்ச வாக்குகளும் Vijay கிட்ட போயிடும், இனி நம்ம வந்து திரள்நிதி திரட்ட கூட வக்கற்றவனாக மாறிவிடுவோம் அப்படின்ற மாபெரும் அச்சம். அப்புறம் இந்த அண்ணன் திருமாவுக்கு கடைசி எச்சரிக்கை, டேய் அவருக்கு எச்சரிக்கை விடுக்க ஒருவன் இனி பிறந்து வர வேண்டும். ஏன்னா கர்வத்துல சொல்லல, அவரை பார்த்து அவருடைய பேச்சு கேட்டு அவர் ஆளுமையை உணர்ந்து அப்புறமா தான் இந்த கருத்து சொல்றோம். அவர் வந்து ரொம்ப நியாயமா ரொம்ப தெளிவா புரிதலோடு இருக்கிறார். அவர் வந்து பெரியாரின் பாசறையில் நான் இருந்தேன், பயின்றேன், பெரியாரையும் Ambethkar ஐயும் ஒரே அந்த நேர்கோட்டில் நான் பார்க்கிறேன், அவர்கள் இருவரும் ஒரே சித்தாந்தத்தோடு பயணித்தார்கள், ஆகவே நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றத உங்களால ஏத்துக்க முடியல, பொறுத்துக்க முடியல. நீங்க அண்ணன் திருமா மேல வன்மத்தை கக்கணும்னு நினைக்கிறீங்க, முடியவே முடியாது. திருமா என்பது அதான் மிகப்பெரிய சமுத்திரம். இந்த Namthamilar Seeman என்பது அதுல இருக்கிற அழுக்கு புழுல அதுக்கு சமண்டா நீங்க. உங்களால் அண்ணன் திருமாவை எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டு மறைஞ்சுக்கிட்டு யார் மூலமாக பின்பு அதாவது முதுகுக்கு பின்னால புரளி பேசலாம், ஏதாவது பண்ணலாமே தவிர அரசியல் களத்தில் உங்களால் இறங்கி நேரடியாக விமர்சனம் செய்யவோ கருத்தில் ரீதியாக போராடவோ பேசவோ உங்களால் முடியவே முடியாது. காரி துப்பனாலும் தொடச்சிக்கிட்டு அடுத்த நிமிஷமே திறநிதிக்கு தயாராகிற இந்த Namthamilar ராமகுஞ்சி கூட்டத்துக்கு தந்தை பெரியாரை விமர்சிக்க எந்த தகுதியும் கிடையாது. அண்ணன் திருமா அவர்களை விமர்சிக்க எந்த அருகதையும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க உங்களுக்கெல்லாம் தெம்பும் கிடையாது, திராணியும் கிடையாது. இன்றைக்கு பல பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் ஒழிப்பேன் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிற இடமே தெரியாம போச்சு. இவனுங்க சொல்றானுங்க, Thirumavalavan அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்யவில்லையா அப்படின்னு. ரொம்ப நியாயமான கேள்வி. அண்ணன் திருமா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்திருக்கிறார், காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் செய்திருக்கிறார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்திருக்கிறார், பாஜகவை இப்பவும் தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கார். இங்க கொள்கை சித்தாந்தம் தான் பிரச்சனை. ஒருத்தர் விமர்சனம் பண்ணி அந்த விமர்சனத்தை ஒருவர் ஏற்றுக்கொண்டு அவர்கள் அதை திருத்திக் கொண்டால் அரசியலில் அவர்களோடு நட்பு கொள்வது எந்த விதத்திலும் தவறு கிடையாது. இதுதான் அரசியல். இது தெரியாம இதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைங்க, எனக்கு வேண்டியது பணம், அதை நீங்க கொடுத்தாலும் உங்களுக்கு வேலை பார்ப்பேன், யார் கொடுத்தாலும் வேலை பார்ப்பேன்னா அந்த தொழிலுக்கு பேர் வேற, புளியாமரத்துக்கு கீழே போய் நிக்கலாம். ஆக Namthamilar கட்சியை கூடிய விரைவில் புளியாமரத்துக்கு கீழே நிக்க வைக்கிற வேலையை Seeman செய்து விட்டார், செய்து முடித்து விட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். Vijay க்கு கூடுகிற கூட்டத்தை பார்த்து நீங்க ஏன்டா பதறீங்க?
திமுக பயப்படுது, அதிமுக பயப்படுதுன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா நம்முடைய கட்சி இத்தனை ஆண்டுகளமாக பலப்படுத்தி சித்தாந்தத்தின் மூலமாக வரோம், நமக்கு இது ஒரு பெரிய பெரிய அச்சுறுத்தலாக இருக்குமோ அப்படின்னு. ஆனா அவங்களே அதை பத்தி கவலைப்படலை. ஏன்னா எழுபத்தைந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அரசியலில் மக்களை சந்தித்து இருக்கிறது, தேர்தலை சந்தித்து இருக்கிறது. அண்ணன் திருமா அவர்கள் வந்து ரொம்ப நியாயமா சொல்றாங்க, Vijay க்கு கொடுக்க வேண்டிய அந்த பாயிண்ட்ல கொடுக்க வேண்டிய அந்த பர்மிஷன் உடனே கொடுத்துருங்க, அதெல்லாம் வந்து ஜனநாயக முறைப்படி அது தவறு, நீங்க என்ன செய்யணுமோ அதை கரெக்டா அவருக்கான உரிமையை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை சொல்லிவிட்டு இன்னொரு வார்த்தையை சொல்றார், அவர் பேசுறதை பேசிட்டு போகட்டும், அவருடைய கருத்துல மக்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா என்பதை மக்களிடமே விட்டு விடுங்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தை கட்சியும் எங்களுடைய கூட்டணி ரொம்ப உறுதியாக இருக்கிறது, நாங்கள் யாரை கண்டும் அச்சப்படவில்லை, எங்களுக்கு ஒரே எதிரி அது பாஜக, அந்த பாஜக பார்ப்பன சித்தாந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்தை ஓட ஓட விரட்ட வேண்டும், இதை தான் நாங்கள் செய்ய எத்தனித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவர் தெளிவா சொல்றாரு. நீங்கெல்லாம் ஆட்டத்திலே இல்லடா, ஆட்டிலே கிடையாது. அப்புறம் என்ன மசத்துக்கு தேவையில்லாமல் நீங்கள் சிறுத்தைகளை சுரண்டிக்கிட்டே இருக்கீங்க தெரியுமா? உங்களுக்கு இப்ப வேற அரசியல் இல்ல. ஒண்ணு அண்ணன் திருமாவை நோண்ட வேண்டும், அல்லது Vijay யை சீண்ட வேண்டும். இங்க அண்ணன் திருமாவை நீங்க லைட்டா நோண்டினதுக்கே ஒருத்தர் உள்ள உட்காந்துக்கிட்டு பாவம் நெஞ்சு வலியோட உட்காந்துட்டு இருக்காரு. நீங்க Vijay கிட்ட போய் விளையாடிங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் திமுகவிடமும் விடுதலை சிறுத்தை கட்சியை விடும் நீங்க விளையாடினா அவங்க ஆடுற ஆட்டமே வேற மாதிரி இருக்கும், நீங்க தாங்க மாட்டீங்க. இந்த ஆமை தற்கூரிகளுக்கு தான் சொல்றேன், Seeman க்கு இல்ல. Seeman நேரடியாக அண்ணன் திருமாவிடமோ முதலமைச்சர் அவர்களிடமோ போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, அண்ணா தெரியாம செஞ்சுட்டா மன்னிச்சிருங்க, ஏதாவது திரள் நிதி கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டு வாயை கழுவிட்டு வர தம்பி தான் Seeman. இவனை நம்பி அந்த கூட்டத்துல போய் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்களே திரள் நிதியை கொடுத்துட்டு அவன் புள்ளைய நல்ல பெரிய இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைக்கிறான், ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வீடு இருக்கு, கார் இருக்கு, சொகுசு வாழ்க்கை இருக்கு, இதெல்லாம் யார் கொடுத்தது? இந்த திரள்நிதி கூட்டம் கொடுத்தது. ஆனா நீங்க எங்க நிக்கிறீங்க? தெருவுல நிக்கிறீங்க. இந்த புரிதல் உங்களுக்கு இல்லைன்னா புரட்சியாளர் Ambethkar ஐ படியுங்கள், தந்தை பெரியாரை படியுங்கள். அவங்கள படிச்சீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அந்த புத்தி சுவாதீனம் அது தெரிய நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆக அதை விட்டுட்டு பெரியாரை செருப்பால் அடிப்பனா திருப்பி பட்டார் பட்டார்னு அடிக்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு உங்களை காத்து கொண்டிருக்கிறது வாக்குகளால் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, அண்ணன் லண்டன்ல இருந்தாலும் தமிழ்நாட்டில் அவர் தான் அரசியல், தமிழ்நாட்டில இருந்தாலும் இந்தியாவில் அவர் தான் அரசியல். ஆக தமிழக இந்திய அரசியல் வரலாற்றின் மையப்புள்ளி அண்ணன் திருமா. அவர் எப்போதும் சமூக நீதிக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருப்பது பல பேருக்கு வயிறு எரியுதுன்னா அதை பத்தி கவலை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த பதட்டமும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணி ஆட்சி அமையும். Vijay அவர்களை பார்த்து பதட்டம் பட வேண்டியது ஒரே ஆள், ஒற்றை ஆள் Seeman மட்டும்தான், அதிமுகவும் தான். ஆக பாஜக கவலைப்படாது, ஏவியது பாஜக. ஆக அவங்க பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவன் இன்னும் பல ஜென்மம் எடுத்தாலும் இந்த உலகம் அழிந்து புதிதாக ஒரு கண்டம் உருவாகி அது தமிழ்நாடு ஒன்று வந்தால் கூட பாஜகவால ஒரு புல்ல கூட புடுங்க முடியாது. ஆக அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆக Vijay யை பார்த்து Seeman பயப்படுவது, நிழலை பார்த்து பயப்படுவது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆக Seeman க்கும் சரி கார்த்திகாவுக்கும் சரி பெரியாரின் தடி பதில் சொல்லும். புரிந்தவங்க புரிஞ்சுங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கிட்ட தெரிஞ்சுங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.